என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 கை நிறைய சின்ன வெங்காயம், சின்ன தக்காளிங்கிறனால 2 எடுத்திருக்கேன், பெருசுனா ஒன்றே ஒன்று போதும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்பு வச்சிருந்து சாப்பிட்றதுனால தேங்காய் சேர்த்த மாட்டோம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, மிளகு, வெந்தயம், ஒரு 10 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, 2 வரமிளகாய், கை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலா, தேவையான அளவுக்கு தண்ணி, 1.5 ஸ்பூன் புளி பேஸ்ட்டு சேர்த்திருக்கேன். புளி பேஸ்ட்டுக்கு பதிலாக நல்லா எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசமெல்லாம் போகட்டும். இந்த அளவுக்கு அது நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்த மீனை உள்ளே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அதை கொதிக்க விடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே இருக்க இருக்க மீன் நல்லா வெந்துடும். நீங்கள் 7-8 நிமிஷம் விட்டிங்கன்னா மீன் அந்த சூட்லேயே பிஞ்சு பிஞ்சு போயிடும். நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும். இந்த ரெசிபியை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.